வணக்கம். ஆப்பிள் டிவி செய்திகள். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரிக்கு அரசு பயணமாக வருகை புரிந்த துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி வழியனுப்பி வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. புதுச்சேரியில் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் காய்கறிகள் மலர் கண்காட்சி நடைபெற உள்ளது. அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தகவல். புதுச்சேரியில் துணை குடியரசுத் தலைவர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் புறக்கணிக்கப்பட்ட பத்திரிகையாளர்களால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். அரசு பயணமாக புதுச்சேரிக்கு வருகை புரிந்த துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கரை ஆளுநர், முதல்வர் ஆகியோர் நினைவு பரிசு வழங்கி வழியனுப்பி வைத்தனர். அரசு முறை பயணமாக நேற்று புதுச்சேரிக்கு வருகை புரிந்த இந்திய குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தன்கர் புதுவை பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற வளர்ந்த பாரதம் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு என்னும் தலைப்பில் மாணவர்களுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். இதனைத் தொடர்ந்து காலை அரவிந்தர் ஆசிரமத்திற்கு சென்ற அவர் தனது புதுச்சேரி பயணத்தை முடித்துக்கொண்டு காலை எட்டு முப்பது மணி அளவில் புதுச்சேரி விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு சென்றார். அவரை துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், தலைமை செயலர் ராஜீவ் வர்மா, காவல்துறை தலைமை இயக்குநர் ஸ்ரீனிவாஸ், மாவட்ட ஆட்சியர் வல்லவன் ஆகியோர் வழியனுப்பி வைத்தனர். முன்னதாக இந்திய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கினார். புதுச்சேரியில் துணை குடியரசுத் தலைவர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் பத்திரிகையாளர்களை அனுமதிக்காமல் காவல்துறை மூலம் அடக்குமுறையை ஏவிவிட்டதை கண்டித்து விழாவை பத்திரிகையாளர்கள் புறக்கணித்த சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்திய துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள் சென்னை மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வருகை தந்திருந்தார். அந்த வகையில் இன்று மாலை புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் விக்ஷித் பாரத் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு என்ற ஒன்றிய அரசின் நிகழ்ச்சியில் பங்கேற்று மாணவர்களிடம் கலந்துரையாடினார். இவ்விழாவில் பங்கேற்க பத்திரிகையாளர்களுக்கு புதுவை பல்கலைக்கழகம் சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் உளவுத்துறை மூலம் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. இதன் அடிப்படையில் விழா நடைபெற்ற அரங்க கட்டிடத்திற்கு பத்திரிகையாளர்கள் சென்றனர். அங்கு விழா நடைபெற்ற அரங்கிற்குள் பத்திரிகையாளர்கள் அனுமதிக்கப்படாமல் அலைக்கழிக்கப்பட்டனர். இதனால் அதிருப்தியடைந்த பத்திரிகையாளர்கள் உடனடியாக பல்கலைக்கழக மக்கள் தொடர்பு அதிகாரி மற்றும் காவலர்களிடம் ஏன் அழைப்பு விடுத்துவிட்டு விழாவில் கலந்து கொள்ள அனுமதிக்கவில்லை என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள்.
உடனடியாக மக்கள் தொடர்பு அதிகாரி வாட்ஸ்அப் மூலமாக விடுத்த அழைப்பை நீக்கினார். இதற்கிடையே மக்கள் தொடர்பு அதிகாரியிடம் முறையிட்ட நிகழ்வை சில பத்திரிகையாளர்கள் தங்களது செல்போனில் வீடியோ எடுத்தனர். உடனடியாக அங்கு வந்து சீனியர் எஸ்பி சுவாதி பத்திரிகையாளர்களின் செல்போன்களை பிடுங்கி வீடியோக்களை டெலீட் செய்தார். மேலும் அவர் இங்கு யாரும் நிற்கக்கூடாது என கடுமையான வார்த்தைகளால் கூறி பத்திரிகையாளர்களை வெளியேறுமாறு எச்சரித்தார். இதனால் அதிருப்தியடைந்த பத்திரிகையாளர்கள் காவல்துறையின் அடக்குமுறையை எதிர்த்து எதிர்ப்பு தெரிவித்து விழாவை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேறினர். இந்த சம்பவத்தால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி தலைமை செயலர் ராஜீவ் வர்மா மற்றும் மாவட்ட ஆட்சியர் வல்லவன் ஆகியோர் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரியில் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த அதிகாரிகள் ஒத்துழைப்பு வழங்குவதில்லை என முதல்வர் ரங்கசாமி பல்வேறு அரசு விழாக்களில் தலைமை செயலர் ராஜீவ் வர்மாவை மறைமுகமாக குற்றம் சாட்டியிருந்தார். இதனைத் தொடர்ந்து ஆளும் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் எதிர்க்கட்சியினர் தலைமை செயலரை மாற்ற வலியுறுத்தி போர்க்கொடி தூக்கினர். இந்நிலையில் தலைமை செயலர் ராஜீவ் வர்மா சண்டிகருக்கு அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக அருணாச்சல பிரதேசத்தில் பணியாற்றிய சரத் சௌகான் நியமிக்கப்பட்டுள்ளார். இதனிடையே மாவட்ட ஆட்சியர் வல்லவன் கோவா மாநிலத்திற்கு மாற்றப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக அந்தமான் நிகோபாரில் இருந்து கலைவாணன் புதுச்சேரிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். ஒரே நாளில் அடுத்தடுத்து இரண்டு உயர் அதிகாரிகள் இடம் மாற்றம் செய்யப்பட்டுள்ள சம்பவம் புதுச்சேரி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புற்றீசல் போல் பெருகி வரும் ரெஸ்டோ பார்களால் கலாச்சார சீரழிவை நோக்கி புதுச்சேரி சென்று கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் இதனை தடுக்க புதுச்சேரி அரசு உடனடியாக உயர்மட்ட குழுவை கூட்ட வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் புதுச்சேரியில் ஆட்சி நடத்தும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு தேர்தல் அறிவிப்புகளை இந்நாள் வரை நிறைவேற்றாதது வாக்களித்த மக்களை வஞ்சிக்கும் செயலாகும் என குற்றம் சாட்டினார். ஆட்சி அமைந்தவுடன் முதல்வர் ரங்கசாமி அறிவித்த கணக்கின்படி பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்க வேண்டும் என்றும் சிவப்பு குடும்ப அட்டை வழங்குவது போல் மஞ்சள் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கேஸ் மானியம் ரூபாய் முன்னூறு வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். புற்றீசல் போல பெருகி வரும் ரெஸ்டோ பார்களால் கலாச்சார சீரழிவு ஏற்பட்டுள்ளது என்றும் ஒரு சில தினங்களுக்கு முன்பு சுற்றுலா வந்த பெண் ஒருவர் மதுபோதையில் சாலையில் விழுந்து கிடந்த சம்பவம் புதுச்சேரிக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறினார். வார இறுதி நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகையால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க அரசு உள்கட்டமைப்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற அன்பழகன் அவர்கள் ரெஸ்டோ பார் விவகாரத்தில் புதுவை அரசு ஏன் மௌனம் சாதிக்கிறது என்றும் தெரிவித்தார்.
தொடர்ந்து பேசிய அவர், புதுவை அரசு உடனடியாக அதிகாரிகளின் உயர்மட்ட குழுவை கூட்ட வேண்டும் என்றார். புதுச்சேரியில் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் காய்கறி மற்றும் மலர் கண்காட்சி நடைபெறவுள்ளதாக அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த வேளாண் துறை அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள், புதுச்சேரியில் பிப்ரவரி ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் காய்கறி மலர் கண்காட்சி நடைபெற உள்ளது என்றும் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மலர் கண்காட்சிகள் காட்சிப்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்தார். கேரளா, பெங்களூர் உள்ளிட்ட பெரு நகரங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட சிறப்பு மரம், செடி, கொடி வகைகளும் காட்சிப்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். கொய்யா மலர்கள், தொட்டி வளர்ப்பு, மலர் அலங்காரம், காய்கறிகள், பழ வகைகள், தென்னை, மூலிகை செடிகள், பழத்தோட்டங்கள், அலங்கார தோட்டம், மாடி வீட்டு தோட்டம், வீட்டு காய்கறி தோட்டம் மற்றும் ரங்கோலி ஆகிய பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடத்தப்பட்டு மூன்று நாட்களும் பரிசுகள் வழங்கப்பட உள்ளதென்றும் அவர் கூறினார். இதேபோல விவசாயிகள் புதிய தொழில்நுட்பங்கள் பற்றி தெரிந்து கொள்ளும் வகையில் விவசாய கருத்தரங்குகள் மற்றும் உயர் ரக நடவு கன்றுகள் விற்பனை செய்யப்படவும் உள்ளது என்றார். பணம் சம்பாதிக்க அரசியலுக்கு வரவில்லை என்றும் தாம் மருத்துவராக இருக்கும் பொழுதே நிறைய பணத்தை சம்பாதித்து விட்டதாகவும் எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளுக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை அவர்கள் பதிலடி கொடுத்துள்ளார். பிரதமர் தலைமையில் நடைபெறும் பரீட்சா பே சர்ச்சா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நேரடி ஒலிபரப்பு நிகழ்ச்சி புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேல் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழிசை அவர்கள், மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட லேப்டாப்பில் ஊழல் நடந்துள்ளது, இதில் ஆளுநருக்கும் தொடர்பு உள்ளது என எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர் என பத்திரிகையாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த தமிழிசை அவர்கள், என்ன தொடர்பு இருக்கிறது, என்னிடம் வந்து கேட்க சொல்லுங்கள், குழந்தைகளுக்கு நல்லது செய்ய வேண்டுமென செய்திருக்கிறோம், இதில் என்ன தவறு நடந்திருக்கிறது, என்ன ஊழல் நடந்தது என்று சொல்லட்டும் என்று குறிப்பிட்டார். பணத்தை பற்றி தன்னிடம் பேசினால் தனக்கு மிகவும் கோபம் வரும் என்றும், மருத்துவராக தாம் இருக்கும் பொழுதே நல்ல பணத்தை சம்பாதித்து விட்டுதான் அரசியலுக்கு வந்தேன் என்றும் கூறினார். அடிப்படை ஆதாரம் இல்லாமல் வீணாக குற்றச்சாட்டுகளை முன்வைக்க வேண்டாம் என்றும் ஆவேசமாக அவர் பதிலளித்தார்.
இளம் பெண்ணின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை முடக்கி ஆபாச படங்களை பதிவேற்றி மிரட்டிய மர்ம நபர் மீது சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வருகின்றனர். புதுச்சேரி மூலகுளம் பகுதியை சார்ந்த இருபத்தி இரண்டு வயது பெண் திருமணமாகி கணவருடன் வசித்து வருகிறார். இவர் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இரண்டு இன்ஸ்டாகிராம் பக்கங்களை பயன்படுத்தி வந்தார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தை மர்ம நபர்கள் முடக்கம் செய்துள்ளனர். இதை அவர் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி இவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்திலிருந்து அவரது தோழிகளுக்கு ஆபாசமான தகவல்களும் தான் விபசாரம் செய்வதாக மெசேஜ் சென்றது. ஆபாசமாக வந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்தை தவிர்த்து மற்றொன்றை மட்டும் பயன்படுத்தி வந்தார். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அப்பெண்ணை இன்ஸ்டாகிராமில் தொடர்பு கொண்ட மர்ம நபர் மற்ற நண்பர்களுடன் இருந்த ஆபாச வீடியோக்கள் இருப்பதாகவும் அவற்றை கணவர் நண்பர்களுக்கு அனுப்பிவிடுவதாக மிரட்டினார். இது தொடர்பாக அப்பெண் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபரை தேடி வருகின்றனர். அரசு அறிவித்தபடி லேப்டாப் வழங்கவில்லை என்றால் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலை பெற்றோர்களுடன் சேர்ந்து புறக்கணிப்போம் என பிளஸ் டூ முடித்த முன்னாள் மாணவர்கள் அரசிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைந்தவுடன் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்படும் என சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். நிதி நெருக்கடி, டெண்டர் குளறுபடி உள்ளிட்ட காரணங்களால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக லேப்டாப் வழங்கப்படவில்லை. இந்நிலையில் கடந்த வாரம் நிகழாண்டில் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. இதனை கண்டித்து பிளஸ் டூ முடித்த முன்னாள் மாணவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு லேப்டாப் வழங்க வலியுறுத்தி கல்வித்துறையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இன்று லேப்டாப் வழங்க வலியுறுத்தியும் முதல்வரை சந்திக்க நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சட்டமன்றத்தை நோக்கி ஊர்வலமாக வந்தனர். அப்போது சம்பா கோவில் அருகே வந்தபொழுது போலீசார் மாணவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் மாணவர்களுக்கும் போலீசாருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி மாணவர்கள் அங்கேயே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாணவர்கள், அரசு அறிவித்த ஆண்டு கணக்கின்படி பிளஸ் டூ முடித்த மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் மாநிலம் தழுவிய போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் தெரிவித்தனர். மேலும் இதே நிலை தொடர்ந்தால் பெற்றோர்களுடன் சேர்ந்து எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என்றும் அரசிற்கு எச்சரிக்கை விடுத்தனர்.
மரக்காணம் காவல் நிலையம் வளாகத்தில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அரிய வகை ஆந்தை மீட்பு, வனத்துறையிடமும் ஒப்படைப்பு. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பேருந்து நிலையம் அருகே காவல் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த காவல் நிலைய வளாகத்தில் விபத்து ஏற்படக்கூடிய வாகனங்களை நிறுத்தி வைப்பது வழக்கம். இந்நிலையில் வாகனங்களை நிறுத்தி வைத்திருக்கும் இடத்தில் இன்று காலை ஒரு அரிய வகை ஆந்தையை பத்திற்கும் மேற்பட்ட காகங்கள் சண்டையிட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த ஆந்தையை காவல்துறையினர் மீட்டு வனத்துறையிடம் தகவல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் வந்து அரிய வகை ஆந்தையை கைப்பற்றி சிகிச்சை அளித்து காட்டிற்குள் விடுவதற்கு எடுத்து சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ரயில்வே கேட் அருகே திடீரென இன்ஜினுடன் கழண்டு நின்ற டிராக்டர். இதனால் பெரும் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. சாதுரியமாக செயல்பட்ட காவல்துறையினரை பற்றி தற்போது காணலாம். விழுப்புரம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலை நான்கு வழி சாலை விரிவாக்க பணியின் சர்வீஸ் சாலையில் விக்கிரவாண்டியிலிருந்து தனியார் நெல் அரவை நிலையத்திற்கு ரைஸ் மில் விறகிற்காக கொண்டு வரப்பட்ட டிராக்டர் கண்டமங்கலம் ரயில்வே கிராசிங்கை கடந்து செல்லும் வழியில் திடீரென இன்ஜினுடன் இணைக்கப்பட்ட இரும்பு கொக்கி உடைந்து பெட்டியும் என்ஜினும் தனித்தனியாக பிரிந்து சென்றது. இதனால் எதிர்பாராத இந்த விபத்தினால் சுமையுடன் இருந்த பெட்டி வேகத்துடன் சிமெண்ட் சாலையில் புதைந்து நின்றது. இதனால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இதனால் காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலான போக்குவரத்து அதிகம் காணப்படும் இந்த பிரதான சாலையை பள்ளி, கல்லூரிகள், அரசு மற்றும் தனியார் துறைகளுக்கு செல்லும் அனைத்து பொதுமக்களும் பெரும் இடைஞ்சலாக அமைந்தது. இது பற்றி தகவல் அறிந்த கண்டமங்கலம் காவல் நிலைய ஆய்வாளர் நடராஜன் உத்தரவின் பேரில் உதவி ஆய்வாளர் வெள்ளை தங்கம், உதவி ஆய்வாளர் கல்யாண சுந்தரம் மற்றும் காவலர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று நான்கு வழி சாலை விரிவாக்க பணி மேற்பார்வையாளர்கள் மூலம் பளு தூக்கும் எந்திரத்தை உடனடியாக வரவழைக்கப்பட்டு இடையில் துண்டிக்கப்பட்டு சிமெண்ட் சாலையில் நின்றிருந்த டிராக்டர் பெட்டியை அவ்விடத்திலிருந்து அகற்றி சாலையின் இடதுபுறமாக போக்குவரத்திற்கு பாதிப்பில்லாமல் நிறுத்தி வைத்தனர். இதற்கிடையில் போக்குவரத்து சரி செய்ய உடனடியாக காவலர்களை திருவண்டார்கோவில் பகுதியில் மாற்று வழியில் வாகனங்களை திருப்பிவிட்டு போக்குவரத்து நெரிசலை உடனடியாக சரி செய்தனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் அரை மணி நேரத்திற்கு மேலாக ஏற்பட்டு பின்னர் சரி செய்யப்பட்டது. புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளிக்கு சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது மற்றும் சுழல் கேடயத்தினை துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வழங்கி பாராட்டினார். ஆண்டுதோறும் அரசு சார்பில் புதுவையில் நடைபெறும் குடியரசு தின விழாவில் பொதுத் தேர்வுகளில் சிறப்பான தேர்ச்சி வழங்கப்படும் கல்வி நிறுவனங்களுக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை அவர்களின் கரங்களால் சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது மற்றும் சுழல் கேடயம் வழங்கப்பட்டு வருகிறது.
அதன்படி கடந்த எஸ்எஸ்எல்சி பொதுத் தேர்வில் அதிக மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பி நூறு சதவிகித தேர்ச்சி பெற்று மாபெரும் சாதனை புரிந்தமையை பாராட்டி துணைநிலை ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது மற்றும் சுழற்கேடயம் புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் அவர்களுக்கு வழங்கி பாராட்டி கௌரவித்தார். விருது பெற்ற பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் அவர்களுக்கு பள்ளியின் தாளாளர் எழிலரசி பிரஸ் கிருஷ்ணராஜ், ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள் மற்றும் பள்ளியில் பணிபுரியும் அனைத்து நிலை ஊழியர்களும் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். முன்னதாக அப்பள்ளியில் இந்திய திருநாட்டின் எழுபத்து ஐந்தாம் ஆண்டு குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் எழிலரசி கிரண்குமார் விழாவிற்கு தலைமை தாங்கினார். விழாவின் முக்கிய நிகழ்வாக பள்ளி மாணவர்களின் அணிவகுப்புடன் தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்தப்பட்டது. விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக கோட்டக்குப்பம் வேதா பள்ளியின் தாளாளரும் உமென்ஸ் வேர்ல்ட் மற்றும் யோகன் கிட்ஸ் வேர்ல்ட் உரிமையாளருமான சிவபிரியா, புதுச்சேரி மாநில பாஜக மகளிரணி தலைவி Jayanthi, N M S grand view hotel உரிமையாளர் விஜயலட்சுமி கிருஷ்ணராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினர். குடியரசு தினத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். மாணவ மாணவியர் தேச போராட்ட வீரர்கள் போல வேடமணிந்து வந்து பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தனர். மாணவ செல்வங்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரியில் நடைபெற்ற கிரகாம்பில் உலக சாதனை நிகழ்வில் ஐநூற்று ஐம்பது மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிலம்பம், நடுக்கம்பம், குத்துவரிசை செய்து உலக சாதனை படைத்தனர். புதுச்சேரி ஜிப்மர் ஸ்டேடியத்தில் கிரகாம்பில் உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, புதுச்சேரி, ஆந்திரா மற்றும் பல்வேறு இடங்களிலிருந்து சுமார் ஐநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஒரு கையில் சிலம்பம், நடுக்கம்பு சுற்றியவாறு மற்றொரு கையில் குத்து வரிசையில் குத்துப்பாட முறையும் தொடர்ந்து ஒரு மணி நேரம் செய்து சாதனை நிகழ்த்தி கிரகாம்பில் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். புதுச்சேரியில் மாஸ்டர் மாரிசெல்வம் தலைமையில் நடைபெற்ற உலக சாதனை நிகழ்வில் கிரகாம்பில் உலக சாதனையிலிருந்து ஸ்ரீதர் மற்றும் மதன்ராஜ் கலந்து கொண்டனர். இந்த உலக சாதனை நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, அரசு கொறடா ஆறுமுகம் கலந்து கொண்டு உலக சாதனை புரிந்த மாணவர்களை பாராட்டினர்.
ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட குருசுகுப்பம் முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக யாகசாலைக்கு ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான பொருட்களை ஐஎன்டியூசி மாநில தலைவர் பாலாஜி அவர்கள் கோவில் நிர்வாகிகளிடம் வழங்கினார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட குருசுகுப்பம் பகுதியில் முத்துமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. கோவிலின் கும்பாபிஷேக விழா தற்போது நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி மாநில ஐஎன்டியூசி சார்பில் கோவில் கும்பாபிஷேக யாகசாலைக்கு ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான வஸ்திரங்கள், கலசங்கள் மற்றும் பூஜை பொருட்களை ஐஎன்டியூசி மாநில தலைவர் பாலாஜி அவர்கள் ஆலய நிர்வாகத்தினரிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஐஎன்டியூசி மாநில துணைத் தலைவர் சொக்கலிங்கம், பொதுச் செயலாளர்கள் ஞானசேகரன், பன்னீர், அமைப்பு சாரா செயலாளர் ஜான்சன் மற்றும் ஐஎன்டியூசி முன்னாள் தலைவர் ரவிச்சந்திரன், சகோதரர் கமலநாதன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் இலவச மனைப்பட்டா கேட்டு ஐம்பதுக்கும் மேற்பட்ட நரிக்குறவ மக்கள் சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட கலிதீர்த்தல் குப்பம் பகுதியில் முப்பதுக்கும் மேற்பட்ட நரிக்குறவ சமுதாயத்தை சார்ந்த குடும்பத்தினர் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக மனைப்பட்டா இல்லாமல் வசித்து வருகின்றனர். தொடர்ந்து பல ஆண்டுகளாக இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று அரசை வலியுறுத்தியும் வருகின்றனர். இந்நிலையில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நரிக்குறவ மக்கள் இலவச மனைப்பட்டா வழங்க வலியுறுத்தி முதல்வரை சந்திக்க சட்டமன்றத்திற்கு வந்தனர். அப்போது சட்டசபை காவலர்கள் அவர்களை உள்ளே அனுமதிக்காததால் காவலர்களுடன் நரிக்குறவர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த நரிக்குறவ மக்கள் சட்டப்பேரவை முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த பெரியகடை போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்த முயற்சித்த பொழுது நரிக்குறவர்களுக்கும் போலீசாருக்கும் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து நரிக்குறவ பிரதிநிதிகள் இரண்டு பேரை மட்டும் முதல்வரை சந்திக்க அனுமதி அளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் சட்டப்பேரவை முன்பு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் மூலமாக மணவெளி தொகுதியில் ரூபாய் பதினான்கு லட்சம் மதிப்பில் புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியினை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் தொடங்கி வைத்தார். மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணவெளி பகுதி சுடலை வீதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை தீர்ப்பதற்காக புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் பொது சுகாதார கோட்டம் மூலமாக ரூபாய் பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைப்பதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவையின் தலைவருமான செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் திரு செல்வம் கலந்து கொண்டு ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து சிறப்பாகவும் தொடங்கி வைத்தார்.
இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் பீனா ராணி, இளநிலை பொறியாளர் சிவானந்தம், அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளைநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். அன்னம் மகளிர் நல்வாழ்வு சங்கம் மற்றும் ஜெகம் கல்வி அறக்கட்டளையின் சார்பில் குடியரசு தின விழா பரிசளிப்பு நிகழ்ச்சி அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொம்பாகம் துர்கா நகரில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் கோலப்போட்டி, ஓவியப் போட்டி, ஓட்டப்பந்தயம், இசை நாற்காலி, கயிறு இழுத்தல், மட்டைப்பந்து, கைப்பந்தாட்டம், சமையல், கபடி, கொக்கோ, நடனம், பேச்சு போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்று வந்தது. மேலும் நிகழ்ச்சியில் கொம்பாகம் திரு சிலம்பாட்ட குழுவினர் சிலம்பம் பயிற்சி செய்து காட்டினர். முருங்கப்பாக்கம் சத்ரியா அகாடமி மல்லர் கம்பம் நிகழ்ச்சி மாஸ்டர் கணேஷ் தலைமையில் நடத்தப்பட்டது. மேலும் கலை சுடர்மணி டி டி சம்மந்தமூர்த்தி குழுவினரின் தேர்தல் விழிப்புணர்வு மற்றும் ஆன்லைன் மோசடி குறித்த நாடகமும் நடைபெற்றது. முன்னதாக நிகழ்ச்சியின் தொடக்க விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகளை வழங்கி பாராட்டி பேசினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அன்னம் மகளிர் நல்வாழ்வு சங்கம், ஜெகம் கல்வி அறக்கட்டளை மற்றும் துர்கா நகர் செட்டிக்களம் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி வம்புப்பட்டு கிராமத்தில் மாநில அளவிலான கைப்பந்து போட்டியினை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் துவக்கி வைத்தார். புதுச்சேரியை அடுத்த வம்புப்பட்டு அப்துல் கலாம் கைப்பந்து விளையாட்டுக் கழகம் சார்பில் மூன்றாம் ஆண்டு மாநில அளவிலான கைப்பந்து போட்டி ஐயனாரப்பன் கோவில் அருகே உள்ள விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. நடைபெற்ற போட்டியை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் வீரர்களுக்கு சீருடை வழங்கி துவக்கி வைத்தார். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருள்முருகன், கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், பாஜ நிர்வாகிகள் தமிழ்மணி, சுமன்ராஜ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இரண்டு நாட்கள் இரவு பகலாக நடக்கும் போட்டியில் புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியை சார்ந்த முப்பத்தி இரண்டு அணிகள் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். இப்போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் பதினைந்து ஆயிரமும், இரண்டாம் பரிசாக ரூபாய் பதிமூன்று ஆயிரமும், மூன்றாம் பரிசாக ரூபாய் பத்தாயிரம் உள்ளிட்ட மொத்தம் ஆறு பரிசுகள் மற்றும் ஆட்டநாயகன் விருதும் வழங்கப்படுகிறது.
புதுச்சேரியில் உள்ள இரட்டை இன்ஜின் ஆட்சி முழுமையாக தோல்வி அடைந்துவிட்டது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் மதசார்பற்ற கூட்டணி அமோக வெற்றி பெறும் என காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட சுதந்திர பொன்விழா நகரில் பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ரூபாய் பதினைந்து லட்சம் செலவில் சாலை அமைக்கும் பணியினை காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் எம்பியுமான வைத்திலிங்கம் அவர்கள் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த எம்பி வைத்திலிங்கம் அவர்கள் புதுச்சேரியில் நடைபெறும் இரட்டை என்ஜின் ஆட்சியில் முழுமையாக தோல்வி அடைந்துள்ளது என்றும் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் மக்களின் ஆதரவு இருப்பதால் மதசார்பற்ற கூட்டணி வேட்பாளர் அமோக வெற்றி பெறுவார் என்றார். இந்நிகழ்ச்சியில் அதிகாரிகள், காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் வினோத் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் புதுச்சேரி மாநிலத்தின் உள்ளாட்சி அரசின் எதிர்காலம் என்ன எனும் தலைப்பில் கருத்தரங்கம் புதுச்சேரி வெங்கட நகரில் உள்ள தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. கழகத்தின் துணைத் தலைவர் ரவி வரவேற்புரை ஆற்றினார். கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பெண்ணியம் செல்வகுமாரி நோக்க உரையாற்றினார். மக்கள் முன்னேற்றக் கழக சேர்மன் வெங்கட்ராமன் தலைமை தாங்கி பேசினார். கழக பொதுச் செயலாளர் பேராசிரியர் ஏமு ராஜன் மற்றும் உள்ளாட்சி கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் கரிக்கலாம்பாக்கம் ஜெகநாதன் ஆகியோர் கருத்துரையாற்றினர். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பேராசிரியர் ராமதாஸ் கருத்தரங்கத்தை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இறுதியில் கழகத்தின் செயலாளர் பரந்தாமன் நன்றி உரையாற்றினார். இக்கருத்தரங்கத்தின் தொடக்கத்தில் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வலைத்தளம், முகநூல், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் ஆகியவை தொடங்கி வைக்கப்பட்டு அவையோருக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டன. அது பற்றிய ஒரு செயல்முறையும் செய்து காண்பிக்கப்பட்டது. கருத்தரங்கிற்கான ஏற்பாடுகளை நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரியில் வேதபுரீஸ்வரர் கோவிலிலிருந்து வெளியூர் திருக்காமேஸ்வரர் கோவில் வரை தேவாரம் திருவாசகம் முழங்க சிவனடியார்கள் மற்றும் சிவபக்தர்கள் மூன்றாம் ஆண்டு சிவசிந்தனை நடைப்பயணத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் செயல்பட்டு வரும் பல்வேறு சைவ அமைப்புகள், திருவாசக முற்றோதல் குழுக்கள், செந்தமிழ் வேள்விப்பணி செய்பவர்கள், கைலாய வாத்திய குழுக்கள், உழவார திருத்தொண்டனர் போன்றோரை புதுச்சேரி ஒருங்கிணைந்த சிவனடியார் திருக்கூட்டம் என்னும் பெயரில் அமைப்பினை உருவாக்கியுள்ளனர். இந்த அமைப்பினர் இன்று பாத யாத்திரையை நடத்தினர். புதுச்சேரி வேதபுரீஸ்வரர் கோவிலிலிருந்து புறப்பட்ட யாத்திரை வெளியூர் திருக்காமேஸ்வரர் கோவில் வரை சென்றனர். பாத யாத்திரையில் தேவாரம் திருவாசகங்கள் பாடியபடி சென்றனர். கைலாய வாத்தியங்களும் இசைக்கப்பட்டன. இந்த சிவசிந்தனை நடைப்பயணத்திற்கு திருக்குழு கொஞ்சம் சதாசிவ பரம்பர சிவனடியார் திருக்கூட்டம், உலக திருவாசக பல்கலைக்கழக சித்தர் தாமோதரர் தலைமை வகிக்க மணலிப்பட்டு பரமாச்சாரியார் சுவாமிகள் குமாரசுவாமி முன்னிலை வகித்தார். இது பற்றி சிவனடியார்கள் கூறுகையில், புதுச்சேரி வேதபுரீஸ்வரர் கோவிலில் இருந்து புறப்பட்ட பாத யாத்திரை முக்கிய சாலைகள் வழியாக வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவில் வரை சென்றடைந்தது. சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவு பாத யாத்திரையில் மக்கள் மகிழ்வுடன் வாழ பிரார்த்திக்கிறோம். அடுத்த கட்டமாக குழந்தைகளுக்கு சைவ வகுப்புகள், திருமுறை இசை பயிற்சி ஆகியவற்றை இலவசமாக நடத்த முடிவெடுத்துள்ளோம். நம் சமய முன்னோர்களின் கருத்துக்களையும் அவர்களின் அர்ப்பணிப்புகளையும் சொற்பொழிவாளர்களை கொண்டு சொற்பொழிவுகள், நாடகங்கள், இசை கச்சேரிகள் நடத்தவும் திட்டமிட்டுள்ளோம். இவ்வாறு சிவனடியார்கள் குறிப்பிட்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புதுச்சேரிக்கு அரசு பயணமாக வருகை புரிந்த துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி வழியனுப்பி வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. புதுச்சேரியில் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் காய்கறிகள் மலர் கண்காட்சி நடைபெற உள்ளது. அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தகவல். புதுச்சேரியில் துணை குடியரசுத் தலைவர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் புறக்கணிக்கப்பட்ட பத்திரிகையாளர்களால் பரபரப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.